அண்ணே, இது வந்து காங்கேயம் இருக்கும்ண்ணே. இந்த மாட்டு பேர் வந்து நந்தா.
ஆனால் இது பேர் நந்தானே. நம்மள்ட்ட வந்து ஒரு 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 வருஷம் வரப்போகுதுண்ணே. ஆனால் இந்த மாடு வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பு ஜல்லிக்கட்டில் மாடு பிடிக்கிற எல்லா புடியக்காரங்களுக்குமே இந்த நந்தான்ற பேரை கேட்டாலே பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்கண்ணே. கொட்டத்துலேயே அதிக தொகை கொடுத்து வாங்கின மாடுனா இதானே. நம்ம கொட்டத்துக்கு இருக்க எல்லா மாட்டையும் விட அப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்ச மாடு இதானே. நம்ம கொட்டத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே பிடிச்ச மாடுனா நந்தா தானே. சின்ன நந்தா நந்தா டூன்னு ஒன்று எடுத்துடலானே. அது நந்தா நம்மகிட்ட இருக்கிறதுனால நந்தா டூன்னு சொல்லி அது ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதையும் சேர்த்து எடுத்துருக்கோண்ணே. களத்தில் வந்து இதை யா ஒரு ஆளாக கட்டி பிடிச்சா ஒரு ஆளாக கட்டி பிடிச்சா பறக்க விட்ருண்ணே, குத்தி பறக்க விட்டு கொம்புலேயே கழட்டி எடுத்துருண்ணே. வேறு கூட்டமாக சேர்ந்து ட்ரை பண்ணால் அது ஒரு வாடிக்கை ஏற்ற மாதிரி வெளில வந்துருண்ணே. தமிழ்நாட்டில் பிடிபடாத மாடெல்லாம் இல்லைண்ணே. இது நம்மள்ட்ட சின்ன கண்டா நமக்கு வர்றதுக்கு முன்னாடி சின்ன க இது நம்மள்ட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தவங்கள்ட்ட இருந்து அவங்கள்ட்ட இருந்து புடியாயிருக்குண்ணே, ஒரு வாடி புடியா இருக்குண்ணே. நம்மள்ட்ட வந்து நான் புடியாகலண்ணே.